நான் அமைதியாக, மிகவும் அமைதியாக பொதுமக்களை சந்திக்க வேண்டும் என்று இங்கே வந்தால் என்னை அனுமதிக்க மறுக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பொதுமக்களை சந்திக்க கூடாது என்று எங்களை தடுக்கிறார்கள். இது ஆர்ப்பாட்டம் இல்ல, பொதுக்கூட்டம் இல்ல, ஊர்வலம் இல்ல, பேரணி இல்ல. அமைதியாக மக்களை சந்தித்து கையெழுத்து பாமர மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு அவர்கள் மூன்று மொழி சமக்கல்வி வேண்டும் என்பதற்காக இரண்டரை மணி நேரம் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். அப்புறப்படுத்தவும் மாட்டேன்றாங்க.
முன்னாள் ஆளுநர், முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் காவல்துறை அவர்கள் நடந்து கொண்ட விதம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னாங்கன்னா, இவங்க பொதுமக்களை சந்தித்து வீதியில ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை, உரிமை, ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் கட்சி வீதிக்கு வந்து தான் மக்களை சந்திக்க முடியும். வீதிக்கு வந்து முதலமைச்சர் சொல்வது போல முதலமைச்சருடைய அறிக்கையை படிச்சீங்கன்னா கிளர்ச்சி, எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராடலாம், கிளர்ச்சி பண்ணலாம். இங்க யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே, யாருமே கிளர்ச்சி பண்ணலையே. மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்களை சீண்டுவது, குறிப்பாக இன்னைக்கு சென்னையில அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது, அது மட்டும் இல்லாம ஒரு முன்னாள் ஆளுநருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, சாமானிய மனிதராக இருந்தாலும் கூட அவங்க கிட்ட காவல்துறை கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நடந்து கொண்ட விதம், இதெல்லாம் கூட நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அதன் பிறகு காவல்துறைக்கே தெரியும் ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அது தவறு என்பதை தெரிந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அவங்க பிரிவென்டிவ் டிடென்ஷன் சாயந்தரம் வரைக்கும் வச்சிருக்க பார்த்தாங்க, அவர்களாக விடுவித்திருக்கின்றார். இது எதை காட்டுதுன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கோழைத்தனத்தை, பயத்தை காட்டுது.